சாதாரண கொய்யாலைக்கு இவ்வளோ மருத்துவ குணங்களா? ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நான் doctor Shanthi Krishna from Ashwin homeo clinic. Guava டீயோட கோவா லீஃப்ல இருந்து நம்ம டீ போட்டு குடிக்கலாம். ஸோ இந்த கோவா இலைகள், அதாவது கொய்யாவோட இலைகள், அதாவது அந்த கொழுந்து மாதிரி இருக்குல்ல, கொழுந்து இலைகளை தண்ணியில போட்டு ஒரு நாலு இலைகளை தினமும் காலையில நீங்க வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்க, ஒரு நேரம் மட்டும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களோட பிளட் சுகர் லெவலை அது நார்மலா கண்ட்ரோலுக்கு கொண்டு வருது அப்படின்னு சைனால ரிசர்ச் பண்ணி அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளோட இயற்கையான முறையிலேயே நம்ம வந்து என்ன பண்ணணும், சர்க்கரை நோயை கண்ட்ரோல்லே வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம டயட்டும் இந்த நாலு கொய்யாவோட இளம் கொழுந்தான இலைகளை போட்டு தினமும் காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தோம்னாலே போதும், சர்க்கரை நோய்க்கு மருந்தே சாப்பிட தேவையில்லை. அது மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, ஒரு நாலு கொய்யா இலைய ஒரு லிட்டர் தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு அந்த ஹாட் வாட்டரை காலையிலேருந்து இரவு வரைக்கும் நம்ம குடிச்சிட்டே வந்தோம்னா அது பசியை கண்ட்ரோல் பண்ணி தேவையில்லாத கொழுப்புகளை கரைச்சி அது மூலமா நம்மளோட உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மாதிரி டயரியா போயிட்டு இருக்குன்றவங்களும் இந்த கோவா டீயை வந்து குடிச்சிட்டு வந்தாங்க, கோவா லீஃபோட டீயை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அந்த லூஸ் மோஷன் போறதை கண்ட்ரோல் பண்ணும். அது மாதிரி ப்ரெக்னன்சியில வரக்கூடிய நிறைய ப்ராப்ளம்ஸை வந்து மேனேஜ்மெண்ட் பண்றதுக்கு இந்த கோவா டீ ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுது. அவங்களுக்கு யூரின் போறதா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டு, வாமிட்டிங் சென்சேஷன், ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸை ப்ரெக்னன்சி டைம்ல வரக்கூடிய நிறைய ப்ராப்ளம்ஸ்க்கு இது ஹெல்ப் பண்ணுது. அது மாதிரி இதுல விட்டமின் சி இருக்கு, விட்டமின் ஏ இருக்கு, லைகோபின் இருக்கு, பாலிஃபினால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா, ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நம்ம உடம்புல இருந்து அகற்றி கேன்சர் வராம தடுக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுது. ஸோ எல்லாருமே வாரத்துல ரெண்டு நாள் கோவா இலையோட டீயை போட்டு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம கேன்சர் இப்ப பார்த்தோம்னா யாரை பார்த்தாலும் கேன்சர் வருது, ஃபேமிலியில ஒருத்தருக்குனாச்சும் வருது அப்படின்ற அளவுக்கு இந்த கேன்சர் உலகம் ஃபுல்லா முத்தி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த கேன்சர் வர விடாம தடுக்கிறதுக்கு இது நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மாதிரி இருதய நோய்கள் வராம தடுக்கணும், மாரடைப்பு மரணங்களை தடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம இந்த கோவா டீ குடிச்சிட்டு வரலாம். நம்மளோட இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்றதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுது. விட்டமின் சி இருக்கு அப்படின்றதுனால இந்த சளி அடிக்கடி வருது, ஜுரம் வருது, இந்த மாதிரி சீசனல் டிசீஸ் எல்லாம் வரும்போது சின்ன குழந்தைகளுக்கு கூட நம்ம வாரத்துல ரெண்டு நாள் இதை கொடுத்துட்டு வந்தோம்னா அவங்களோட நோய் எதிர்ப்பாற்றல் அதிகரிச்சு சீக்கிரம் சிக்காகாம இருப்பாங்க. அது மாதிரி இது நம்மளோட ஐ சைட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுல விட்டமின் ஏ இருக்குன்னு பார்த்தோம், கண் பார்வை திறன் அதிகரிக்கவும் உதவுது. நம்மளோட டைஜஸ்டிவ் ஹெல்த்தை மெயின்டைன் பண்றதுக்கு, செரிமான சக்தியை தூண்டுறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இது வந்து ஆன்டி ஸ்ட்ரெஸ் ஏஜென்டா பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்மளோட மன அழுத்தம் குறையிறதுக்கு, நம்மளோட மூடு நல்லா ஹாப்பியா இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இவ்வளோ மருத்துவ நன்மைகள் இருக்க இந்த கோவா டீயை இனிமேலும் நீங்க மிஸ் பண்ணாம தினமும் சர்க்கரை நோயாளிகள் தினமும் குடிங்க, மித்தவங்களாம் வாரத்துல ஒரு மூணு நாள் குடிங்க. உங்களுக்கு எண்ணற்ற மருத்துவ நன்மைகள் இருக்கும். ஸோ இந்த டிப்ஸை நீங்க மட்டும் தெரிஞ்சுக்காம நீங்க நேசிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே பலனடையட்டும். இந்த உலகமே ஆரோக்கியமா மாறுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். நன்றி.